உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில் பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தலமாக விளங்குகிறது. இத்திருக்கோவிலில் ஆண்டுக்கு இருமுறை தேரோட்டம் மற்றும் தரிசன விழா நடைபெறுவது சிறப்பாகும். ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சன விழாவும் மார்கழி மாதத்தில் ஆருத்ர தரிசன விழாவும் நடைபெறும். இந்தாண்டு ஆனி திருமஞ்சன விழா கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடந்த எட்டு நாட்களாக பஞ்சமூர்த்தி சுவாமிகள் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். ஒன்பதாவது நாளான இன்று முக்கிய விழாவான தேரோட்ட விழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஜோடிக்கப்பட்ட ஐந்து தனி தனி தேர்களில் சுவாமிகள் வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முதல் தேரில் விநாயகப் பெருமானும், இரண்டாவது தேரில் முருகப்பெருமானும், மூன்றாவது தேரில் நடராஜ பெருமானும், நான்காவது தேரில் சிவகாமசுந்தரி தாயாரும், ஐந்தாவது தேரில் சண்டிகேஸ்வரர் ஆகிய சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்ட தேர்களில் வீதி உலா காட்சி தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மூலவரும் உற்சவருமான நடராஜ பெருமானே கோவில் கருவறையை விட்டு வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பது பெரும் பாக்கியமாக கருதப்படுகிறது. முன்னதாக கிழக்கு கோபுர வாயில் முன்பு உள்ள தேர் நிறுத்தத்திலிருந்து புறப்படும் தேர்கள் தெற்கு ரத வீதி, மேலரத வீதி, வடக்கு ரத வீதி, மீண்டும் தேர்நிலையான கிழக்கு ரத வீதிக்கு வந்தடையும். இந்த தேரோட்ட விழாவில் வெளி மாநிலங்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை புரிந்துள்ள பொதுமக்கள், பக்தர்கள், சிவனடியார்கள் என பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவ வாத்தியங்கள் இசைத்தும் பறை அடித்தும் சிவன் பார்வதி வேடமிட்டு நடனங்கள் ஆடி பெண்கள், குழந்தைகள் தேருக்கு முன் பூ கோலமிட்டு தேர்களை வடம் பிடித்து இழுத்து சிவசிவ கோஷங்களை எழுப்பி மனம் உருகி சுவாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். தேர்கள் நிலைக்கு வந்த பின்பு சாமி தேரிலிருந்து இறக்கப்பட்டு ராஜசபை என்று சொல்லப்படும் ஆயிரம் கால் மண்டபத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு நாளை அதிகாலை இரண்டு மணிக்கு மேல் ஐந்து மணி மணிக்குள் பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்த பின்பு ரகசிய பூஜைகள் முடித்து ஆயிரம் கால் மண்டபத்தில் இருந்து நடனமாடியபடி மீண்டும் கருவறைக்கு செல்லும் ஆனி திருமஞ்சன விழா நடைபெறும். அதனை காணவும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்குள் திரண்டு வந்து சாமி தரிசனம்.